வெறும் 3 துண்டு ப்ரெட்டை வச்சு நம்ம சூப்பரான பிரெட் அல்வா செய்யலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு முதல்ல நம்ம ஒரு ப்ரெட்டை 4 துண்டாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை வந்து நம்ம கொஞ்சமாக ஆயில் விட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்து ப்ரௌன் ப்ரெட் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒயிட் ப்ரெட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி ப்ரெட் துண்டுகளை ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இன்னொரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிட்டு அதில் ஒரு 7-8 முந்திரி பருப்பை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன்.
இப்போ அதே பேனில் நம்ம 1.5 கப் தண்ணி சேர்த்துட்டு அதில் அரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். இது நல்லா இந்த தண்ணியில் கரையணும். இதுக்கு பாகுபதம் தேவையில்லை. நல்லா கொதித்து வரும்போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ப்ரெட் துண்டுகளை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒயிட் ப்ரெட் எடுத்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துங்க. அப்போ தான் கலர் வந்து நல்லா சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. நல்லா ப்ரௌனிஷாக இருக்கும். இப்போ நம்ம ப்ரெட் துண்டை சேர்த்துட்டு நம்ம சேர்த்த தண்ணி எல்லாமே அது நல்லா அப்சார்ப் ஆகி வந்துடும். இப்போ நல்லா அந்த இதோட நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். கட்டிகள் இல்லாமல் நம்ம நல்லா அதை வந்து கரண்டி வச்சு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ இதுக்கு நம்ம எந்த கப்பில் வந்து சுகர் எடுத்தோமோ அதே கப்பில் வந்து பால் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியை அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் இந்த பாலையும் இதை நல்லா அப்சர்வ் பண்ணும். இப்போ அந்த கட்டிகள்லாம் கரைஞ்சதுக்கப்புறமா ஃபைனலாக வந்து திரும்ப நம்ம ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கலாம். வறுத்த முந்திரி பருப்பும் நம்ம வந்து ஆட் பண்ணியாச்சு. அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே எம்மியான டேஸ்ட்டில் சூப்பரான பிரெட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இதே போலவே நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு பிரியாணிஸ் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதே அளவுக்கு அதில் சின்ன கப் அளவுக்கு கொடுக்குற அந்த பிரெட் அல்வாவும் ரொம்பவே பிடிக்கும். ஆனால் இனிமேல் நீங்கள் அது மாதிரி வெயிட் பண்ணி சாப்பிடாம வீட்டிலையே நம்ம வந்து ரொம்பவே சூப்பராக குயிக்காக செஞ்சிடலாம் இந்த பிரெட் அல்வா. இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.